ஒரு மாடு உள்ள நிக்குது. புதுக்கோட்டை பத்திரிகை துறை சார்பா அந்த மாடு Uppupatti Arul brothers Thiruvarankulam MS Murugesan மாடுப்பா. Uppupatti Arul brothers Thiruvarankulam MS Murugesan மாடு. மாண்புமிகு அமைச்சர் என சிவவி மேயனான் சிறப்பு அண்டா அரு வடிவில் ஒன்றிய செயலர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ஒன்றிய கவுன்சிலர் கூடுவாஞ்சேரி சென்னை தங்கராசு வழங்கும் ரொக்க பரிசு. உப்புப்பட்டி MS அருள் பிரதர்ஸ் மாடு திருவரங்குளம் MS Murugesan. பத்திரிகை துறை நண்பர்கள் சார்பாக வைக்கிற மாடுப்பா. புடிச்சு பாரு. ஒரு பேக் ஒண்ணு மதியழகன் கல்லூரி வழங்கும் ஒரு பட்டு புடவை ஒரு பேக். டிடிவி தினகரன் சிறப்பா மாவட்ட கழக பொருளாளர் பஞ்சநாதன் வழங்கும் ஒரு குக்கர். என்ன கத்திர பரிசு. அருமையான மாடு தொட்டு பாரு கூப்பிடுது. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கிங்க. சூப்பர் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு. ஆனா மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கிங்க பிளீஸ்ண்ணே. Please please. மாடு நல்ல மாடுதான், கொஞ்சம் ஒதுக்கிங்க பிளீஸ். மாடுபிடி வீரர் முடிஞ்சா நெருங்கி போ. மாடுபிடி வீரர் முடிஞ்சா நெருங்கி போப்பா. Arms bankers group of company வழங்கும் ஒரு வெள்ளி காசு. புரிஞ்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார். மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கிங்க. மாடு நல்ல மாடு, சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள். அப்படியே நுப்பாட்டுங்க. ஒரு சைக்கிள். மாடு அருமையான மாடு. மாட்டோட ஓனர் பிளீஸ் தயவு செய்து ஒதுக்கிங்க. சூப்பர் மாடு ஒதுக்கிங்க. மாடு நல்ல மாடு ஒதுக்கிங்க பிளீஸ்ண்ணே. ஒரு சைக்கிள் பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர். வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டோட ஓனருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நல்ல மாடு, நல்லா விளையாடுது, சொன்னதை கேட்டீங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஒதுங்கினேன் ப்ளீஸ், ரெக்வெஸ்டா கேட்டுக்கிறேன். தருவாங்க, இருங்கண்ணே, பொறுமையா கேளுங்க.
டாடா ஏஸ் கொஞ்சம் உள்ள வாங்கப்பா. டாடா ஏஸ் கொஞ்சம் உள்ள வாங்க. ராவணன் வேகமா வாங்க, உள்ள வாங்க.